வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
போன வாரம் மார்க்கெட்ல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. மண்டே ஒரு மாதிரி இருந்தது, ஃப்ரைடே முடியும் போது ஒரு மாதிரி இருந்தது. ஸோ நிறைய குழப்பங்கள் இருந்தது. ஓவராலாக பார்க்கும்போது நிஃப்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஷார்ட் டைம்ல இந்த நிஃப்டி இண்டஸ்ட்ரீஸ்லாம் எப்படி இருந்திருக்கு போ சார்?
இப்போது நம்ம லாஸ்ட் வீக்குக்கு முன்னாடி வாரம் பார்த்தோம்னா இந்த டேரிஃபோட இம்பேக்ட் வந்து இருந்துகிட்டே இருந்தது மார்க்கெட்டில்.
ஓகே
ஸோ இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபியரில் இருந்தாங்க. அது வந்து நார்மலாக நடக்கிறது தான். ஏன்னா டேரிஃப் வந்து ஜாஸ்தின்றதால வந்து கன்ஃபியூஷன்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இருந்தது. ஸோ அது வந்து லாஸ்ட் வீக் முன்னாடி வாரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு சின்ன ரூமர் மாதிரி வந்தது. That is நம்ம வந்து டேரிஃபை வந்து ஒரு பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்தது. ஸோ மார்க்கெட்டில் வந்து எப்படி ரியாக்ட் ஆச்சுன்னா மண்டேயில் வந்து யூஎஸ் மார்க்கெட்லாம் வந்து மேலே போச்சு. மேலே போனதுக்கப்புறம் அந்த பாஸ் பண்ணது வந்து ரூமர்ன்ற மாதிரி ஆனோடனே திரும்பவும் ஃபுல்லாக கீழே விழுந்தது. ஸோ இப்போ வந்து ப்ராப்ளம் என்னென்னா யுஎஸ்லேயே வந்து பயங்கர கன்ஃபியூஷன் டேரிஃபை பொறுத்த அளவுக்கு. ஏன்னா முதல்ல அடிப்படுறது அவங்களுக்கு தான்றது நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு. இதை வந்து பாஸ் பண்ணியிருக்கிறதும் வந்து எக்கனாமிக்கல் இதெல்லாம் சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு தான் வந்து இது நைன்ட்டி டேஸுக்கு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து குளோபல் மார்க்கெட்டில் நல்லாவே வந்து ரெஸ்பான்ஸ் இருந்தது. எக்ஸப்ட் சைனா. சைனாக்கு மட்டும் கொடுக்கல அவங்க. மற்றபடி ஆல் கண்ட்ரீஸுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்ததால் வந்து மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து twenty two thousand four hundred வந்தது. அதுக்கப்புறம் ஸ்லைட்டாக மூவ் ஆகிட்டு இருந்தது. பாஸ் இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் நேராக வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே போய் இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. That is last trading டேயில் வந்து twenty two thousand eight twenty எயிட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இது இப்போது இருக்கிற நார்மல் ட்ரெண்ட், அதாவது ஷார்ட் டேர்ம் ட்ரெண்ட் அப்படி வச்சுக்கலாம். புல்லிஷ் ட்ரெண்ட் ஆஸ் ஆஃப் நவுன்னு வச்சுக்கலாம். Because twenty two thousand four hundred break ஆகாத வரைக்கும் இந்த ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகும். இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும்போது எங்கே வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகும் மார்க்கெட் அப்படின்றத வந்து ஒரு ஜென்ரலாக வந்து டெக்னிக்கலில் தெரிஞ்சுக்கிறது வந்து பெட்டர் எப்போவுமே. So twenty two thousand nine hundred to twenty three தௌசண்ட்க்கு வந்து ஒரு டைட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் ஷார்ட் டேர்முக்கு. இதை தாண்டும் பட்சத்தில் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர். ஸோ இந்த நியூஸ்க்கு அப்புறம் இந்த நைன்ட்டி டேஸ் பாஸுக்கு அப்புறம் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு போகிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது.
ஓகே
because valuation price வந்து கீழே வந்திருக்கிறதால ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் வந்து நிறைய பேர் வந்து ஸ்விங் ட்ரேடுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணும்போது மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. இப்போது நம்ம இருக்கிறது ரிசல்ட் சீசன். ஸோ இந்த ரிசல்ட் சீசன் வந்து அகைன் வந்து ஒரு சின்ன இம்பேக்ட் கொடுக்கும் எப்போவுமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அசென்ச்சர் வந்து ரிசல்ட் கொடுக்கும்போது நான் ஆல்ரெடி ப பழைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ரிசல்ட் வந்து கரண்ட் குவார்ட்டர் நல்லா இருக்குது, ஆனால் வந்து நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு வந்து க்ரோத் அவ்வளோ தூரம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க கார்ப்பரேட் கவர்னன்ஸ்லேருந்து கரெக்டாக கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அடிச்சு பிடிச்சி மேலே போச்சு. That is ID. அந்த மேலே போயிட்டு தான் செல் ஆஃபே ஆச்சு அது. ஸோ எப்படி நம்ம வந்து எடுத்துப்பாங்கன்னா, இது ஒரு பேட் நியூஸை கூட ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு மேலே கொண்டு போவாங்கன்னு சொல்கிற வரேன். ஸோ அந்த இடத்துல போயிட்டு ரிவர்ஸ் ஆனது. இப்போ டிசிஎஸ் ரிசல்ட் வந்து ஒன்றும் மாட்ரேட்டாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஜெயண்ட் வந்து அசென்ச்சர் அசென்ச்சரே நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு வந்து மாட்ரேட்டாக இருக்கும்னும் போது அதர் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் கொஞ்சம் காசியஸ்ன்ற மாதிரி தான் இருக்குன்றதால தான் ஐடியில் வந்து பெரிய ரிஃப்ளெக்ஷன் வந்தது. அண்ட் ஓவர் யூஎஸில் வந்து ரெசஷன் பயமும் இருக்குன்றதால ரொம்ப பயப்படுறாங்க ஐடி பொறுத்தளவு.
ஓகே.
ஸோ இந்த இம்பேக்டெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த நைன்டி டேஸ் பாஸ்ன்றது கண்டினியூ ஆகிட்டு நம்மளோட ரிசல்ட்ஸ் வரப்போகிற ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் பட்சத்தில் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லலாம்.
இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் செப்டம்பர்ல இருந்தே ஒரு ஃபிளக்சுவேஷன் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ லாங் டேர்முக்கு பார்க்கும்போது எல்லாருமே எப்போ இது ரேலி ஆகும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிஃப்டி இண்டஸ்ட்ரீஸ் லாங் டேர்முக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் சார்?
இப்போது நம்ம வந்து ப்ராடராக பார்க்க போகிறோம்னு வைங்களேன். ப்ராடராக பார்க்க போகும்போது லாஸ்ட்டு சப்போர்ட்ஸ் வந்து twenty one thousand seven hundred zone வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜோன். இது வந்து ஜன்வரியிலேருந்து இப்போ வரைக்கும் ஜன்வரியிலேருந்து இப்போ வரைக்கும் எப்பப்பெல்லாம் twenty three thousand eight hundred cross ஆயிருக்கோ அப்பப்பெல்லாம் வந்து மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு கீழே. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு வந்த மார்க்கெட் மறுபடியும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு போயிருக்கு. மறுபடியும் twenty three twenty one thousand seven hundred வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வாட்டி. ஸோ இந்த twenty one thousand seven hundred and twenty three thousand seven hundred இதுதான் வந்து பேஸ். இந்த பேஸை வந்து எந்த பக்கம் பிரேக் ஆகுதோ அந்த பக்கம் தான் மார்க்கெட்டில் வந்து நெக்ஸ்ட் மொமெண்டம் இருக்கும். அப்போது ஷார்ட் கவரிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்கும்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே போகும்போது மார்க்கெட் வந்து புல்லிஸ் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி இருக்குன்றதால கொஞ்சம் வந்து இன்வெஸ்டர் வந்து தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் அடித்தவங்க கவர் பண்ணுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஷார்ட்டில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணுவாங்க.
ஓகே
ஏன்னா எந்த இடத்துல இருந்தால் மார்க்கெட் கீழே விழுந்துருன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும். எந்த இன்ஃபர்மேஷனும் நெகட்டிவ் வரலன்னா நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து twenty three thousand seven hundred to twenty one thousand seven hundred. இப்போ நம்ம இருக்கிறது வந்து around twenty two thousand eight twenty eight. So இந்த twenty two thousand eight twenty எயிட்லேருந்து twenty three thousand seven hundred eight ஹண்ட்ரடுக்கு மேலே போய் ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆச்சுன்னா next zone that is resistance zone வந்து twenty five thousand hundred to twenty five thousand three hundred. So இது ப்ராடர் இண்டைசஸ்.
ஓகே ம்
இந்த ப்ராடர் இண்டைசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இந்த twenty three thousand seven hundred to twenty one thousand seven hundred ஒரு டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை வந்து ஹைலேருந்து கூட்டிக்கலாம். நம்ம கூட்டிட்டோம்னா இந்த twenty five thousand hundred to twenty five thousand three hundred வரும்.
ஓகே
சப்போஸ் இன்கேஸ் ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் திரும்பவும் இம்பேக்ட் ஆகிட்டு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பிரேக் ஆச்சுன்னா இந்த டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸை வந்து நம்ம வந்து கீழே twenty thousand five hundred to twenty thousand six hundred வரைக்கும் ப்ராபபிலிட்டி வந்து பாட்டம் சைடு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது எங்கே நம்ம காஷியஸாக அப்படி இருக்கணும் அப்படின்னா twenty one thousand four hundred twenty one sorry twenty one thousand seven hundred twenty two தௌசண்ட்லாம் break ஆகும்போது twenty one thousand seven hundred break ஆகும்போது இந்த ஹையர் ரேஞ்ச் ப்ராபபிலிட்டி வந்து கம்மியாயிடுதுன்றதால ரொம்ப காஷியஸாக இருக்கணும். Suppose twenty one thousand strong support எடுத்துகிட்டு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சுன்னா ஃபர்தர் ரேலி கிடைக்கிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸும் சான்சஸும் நிறைய இருக்கும். ஏன்னா பாட்டம் வந்து வாங்கியிருப்பாங்கன்றது ஒரு ஒரு அனுமானம். இது ஏன்னா செகண்ட் டைம் வந்திருக்கிறதால டெஃபினட்டாக கேட்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Twenty one thousand seven hundred cut ஆச்சுன்னா நம்ம மார்க்கெட்டில் டெஃபினட்டாக காஷியஸாக இருக்கணும். Twenty thousand five hundred twenty thousand six ஹண்ட்ரடுக்குலாம் நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணுறது வந்து ஸ்விங்கில் போகிறதும் சரி, லாங் டேர்மில் போகிறதும் சரி, இந்த ப்ராடர் இண்டைசஸை வச்சு பண்ணும்போது நம்மளுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
மார்க்கெட் வந்து மண்டே பயங்கரமா ஒரு டவுன்ஃபால் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்ன ரேலி இருந்தது. மார்க்கெட்ல இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுமா சார்?
ஆ
இன்வெஸ்டர்ஸ் இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இப்போது வந்து மார்க்கெட்டில் வந்து அன்சர்டனிட்டி வந்து கண்டிப்பாக இருக்குது மேடம். இப்போ வந்து வார் வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட் வார்ன்றது யூஎஸ் அண்ட் சைனாக்கு ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ நான் வந்து இவ்வளோ ஏற்றுனா நீ வந்து இவ்வளோ ஏற்றுவேன் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இது எங்கே போய் முடியும்லாம் தெரியாது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா காஷியஸ் தான் எடுத்துக்கணும். எந்த நேரத்துலையும் நெகட்டிவ் நியூஸ் வந்து ஹிட் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர். ஏன்னா வாய் வார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உக்ரைன் ரஷ்யா ஒன்று போயிட்டுருக்கு, அண்ட் யூஎஸ்எஸ் ரெசஷன் ஒன்று போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்க பண்ண டேரிஃப் எஃபெக்டில் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸோட நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்லாம் குறைஞ்சி போயிடுச்சு கண்ணா பின்னான்னு. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்தோம்னா நம்ம ஊருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் யூஎஸ் வந்து டெஃபினட்டாக வந்து சஃபர் ஆகிறது கண் கூட தெரியுது. ஸோ காஷியஸாக இருக்கிறது ஆல்வேஸ் பெட்டர்.
நம்ம இண்டஸ்ட்ரீஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக செக்டர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த மார்க்கெட் கரெக்ஷன்ல, இந்த அன்சர்டனிட்டியில எந்தெந்த செக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு சார்?
செக்டார்ஸ்ன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த டேரிஃப் இம்பேக்ட் எங்கே எங்கெல்லாம் வந்து அடி வாங்குன்றதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே,
ஏன்னா இது வந்து நைன்டி டேஸ் பாஸ்ன்றது வந்து ஒரு ரிலீஃப் மாதிரி தான். அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் என்ன பண்ணுவார்னு தெரியாது, அவரை பற்றி யாரும் வந்து கணிக்க முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து ரொம்ப ரொம்ப அடி வாங்கியிருக்கு. ஃபார்மா வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கு. ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் நிறைய அடி வாங்கியிருக்கு. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமொபைல் வந்து நம்ம காராக எக்ஸ்போர்ட் பண்ணுறத விட பார்ட்ஸாக நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ அந்த இது வந்து டெஃபினட்டாக வந்து அடிபட்டிருக்கு. Textiles moderate, gems and jewelleries moderate, food products moderate. So அப்படின்னு பார்க்கும்போது information technology, pharma, automobile parts இதில் வந்து இப்போ இந்த டைமை வந்து நம்ம ஸ்விங்காக வச்சு இந்த பாஸை வச்சு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கும் வந்து ரெடியாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு ரேஞ்சில் வந்து ப்ராஃபிட் எடுக்கும்போது நம்ம பெரிய லாங் டேர்ம்லாம் இங்கேருந்து திங்க் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து சரியாக வராதுன்னு தான் தோணுது. ஏன்னா எனி எனிவே இந்த இம்பேக்ட் வந்து மறுபடியும் வர்றதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குன்றதால இப்போ இருக்கிற பாஸை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிற நல்ல ஃபண்டமெண்டல் கம்பெனி, ஃபார்மாவில் இருக்கிற நல்ல ஃபண்டமெண்டல் கம்பெனி, ஆட்டோமொபைல் பார்ட்ஸில் இருக்கிற நல்ல ஃபண்டமெண்டல் கம்பெனியை வந்து நம்ம ஒரு ஸ்விங்கிக்கு யூஸ் பண்ணி லாங் டேர்ம்னு எடுத்துகிட்டு போகாமல் ஒரு ஷார்ட் டேர்ம் ஆர் ஒரு மீடியம் டேர்மில் நம்ம வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் அந்த ட்ரேட் வந்து நல்லாயிருக்கும்னு தோணுது.
இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஷேர் மார்க்கெட்டையும் தாண்டி சைனாலேயோ இல்லை யூஎஸ்லேயோ அவங்களோட எக்ஸ்போஷர் வச்சிருப்பாங்க. நாஸ்டாக் மாதிரியான இதுலலாம் நிறைய இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்டர் இந்த அன்சர்டனிட்டி டைம்ல இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
இப்போ வந்து இந்த இந்த trade war வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது. ஸோ யூஎஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனி. இங்கே நம்ம பேசுகிற மாதிரியே தான் அங்கேயும் பேசணும், அங்கே தனியாக எதுவும் பேச முடியாது ஸ்பெஷலாக. So fundamentally strong company invest பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் கம்பெனியை வந்து நம்ம வந்து இந்த ஸ்விங்கில் இன்க்ரீஸ் ஆகும்போது எவ்வளோ ப்ராஃபிட் புக் பண்ணலான்றதை ரெடியாக பார்த்துட்டு புக் பண்ணுறது தான் பெட்டர். ஏன்னா இதோட இம்பேக்ட் வந்து டெஃபினட்டாக வந்து இவர் திரும்பவும் ஆரம்பித்தாருன்னா கண்டிப்பாக வந்து இம்பேக்ட் இருக்கும். Except semi conductor except semi கண்டக்டரில் வந்து அவர் கை வைக்கல.
okay.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா pharma, auto, solar, renewable energy எல்லாத்துலேயுமே அவர் வந்து ஆர்டர்லாம் குறையும்ட்டு சொல்லிட்டாரு. ஃபார்மாலலாம் வந்து ரிசர்ச்சில் இருக்கிற நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நிறுத்த போகிறேன்னே சொல்லிட்டார் அவர்.
ம்.
ஸோ இப்போ வந்து லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நிறைய வருது. அதை ஒரு ஒரு இப்போ நம்ம நெக்ஸ்ட் வீக்லாம் நம்ம இன்டர்வியூ பண்ணும்போது அதோட இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம பேசுவோம்.
ம்.
ஏன்னா அவர் நிறைய லாக் கொடுத்துட்டே இருக்கார் எல்லா ஊருக்குமே. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து யூஎஸ்லேயும் சரி சைனாலேயும் சரி நம்ம எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் இப்போது ரொம்ப ரொம்ப காஷியஸாக இருக்கணும். யூஎஸில் வந்து ஆல்வேஸ் நம்ம மார்க்கெட்டை மாதிரியே நம்ம அனலைஸ் பண்ணலாம். எப்படின்னா பாஸ் பண்ணியிருக்கிறதால அவங்க மார்க்கெட்டும் கொஞ்சம் ப்ரீத் பண்ணுறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது.
ஓகே.
பட் சைனீஸ் மார்க்கெட் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய வந்து டேரிஃப் ஹைக் பண்ணியிருக்கிறதால அவங்க வந்து அப்பார்ட் ஃப்ரம் யூஎஸ் வேறு எங்கெங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலான்றதை வந்து அவங்க யோசனை பண்ணி பிளான் பண்ணால் மட்டும்தான் வந்து சைனீஸ் மார்க்கெட் தப்பிக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா அங்கேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ரெடி ஆகுதுன்னா அந்த காஸ்ட்டுக்கு வந்து எந்த கண்ட்ரியாலையும் கொடுக்க முடியாது. அதனால் அவங்க வந்து இந்த யூஎஸோட இந்த டெஃபிசிட்டை வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணோன்னா அதர் கண்ட்ரீஸில் ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கெல்லாம் டைம் எடுக்கும். ஸோ என்னை கேட்டால் சைனீஸில் வந்து இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து டெஃபினட்டாக குறைச்சிடுறது பெட்டர்னு தான் தோணுது. இது என்னோட ஓன் அபிப்பிராயம், அதனால தான் சொல்கிறேன்.
இப்போ ஒரு இன்வெஸ்டர் மார்க்கெட்டை பார்க்கும்போது அவங்களுக்கு திடீர்னு யூஎஸ் மார்க்கெட் வந்து பத்து சதவீதம் விழுது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நான் அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு தோணும். ஸோ இந்த மாதிரி குளோபல் அன்சர்டனிட்டி டைம்ல ஃபாரின் மார்க்கெட்ல அவங்களோட எக்ஸ்போஷரை புதுசாக ஒருத்தவங்க தொடங்கலாமா?
இல்லை, இப்போ வந்து புதுசாக இப்போ முன்னம் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து two thousand twenty four second half வரைக்கும் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து நார்மல் மார்க்கெட் இருந்தது எல்லாருக்குமே.
ஓகே.
ஸோ நார்மல் மார்க்கெட்டில் நம்ம எப்படி வேணால் யோசனை பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரே ஃபோக்கஸிங்கில் வைக்கவே கூடாது.
ஓகே.
ஸோ நம்ம இப்போ வந்து அன்சர்டனிட்டி எப்போவுமே போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் கோல்டில் வந்து பயங்கர இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து உங்களுக்கு சைனாவில் வந்து ஜாஸ்தி பண்ணார் டேரிஃப். ஜாஸ்தி பண்ணோன்னு கோல்டு கண்ணாபின்னான்னு இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாமே கோல்டு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து கோல்டை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண தான் பார்ப்பாங்க. ஆல்ரெடி வந்து யூஎஸ் டாலர் வந்து எக்கச்சக்கமாக சைனீஸ் கிட்ட இருக்குது. இப்போ ப்ராப்ளம் என்னென்னா, யூஎஸில் கொடுக்குற பிரச்சனைக்கு சைனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என் கையிருப்பில் வச்சுருக்கிற டாலர்ஸை விற்றேன்னா நீ என்ன ஆகிறது அப்படின்னா, அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும் இம்பேக்ட்.
ம்.
ஏன்னா அவன் தான் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணி டாலரை வச்சுருக்கான் கையில்.
ஓகே. ம்.
டாலர் ரிசர்வ்ஸ்ன்றது இந்தியா வந்து எவ்வளோ வச்சுருக்கோ அதோட பன்மடங்கு வந்து சைனா வச்சுருக்கான்.
ஓகே.
ஸோ நம்ம எப்படி சொல்லுவோம், ஒரு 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 ஸ்டேபிள் மார்க்கெட் வந்தாச்சுன்னா கோல்டை எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் விற்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஏன்னா கோல்டில் வந்து இனிமேல் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் மார்க்கெட் எல்லாமே. அப்போ வந்து கோல்டை கொஞ்சம் லிக்விட் பண்ணலாம். அந்த மாதிரி டாலரை வந்து அவங்க வந்து ஒரே டைமில் வந்து விற்க ஆரம்பித்தாங்கன்னா கண்ணாபின்னான்னு டாலர் விழுந்துடும்.
ஓகே.
ஸோ டாலர் விழும்போது கம்ப்ளீட்டாக எல்லா மார்க்கெட்டுமே கொலாப்ஸ் ஆகிடும்.
ம்.
அதனால இந்த மாதிரி பொசிஷன்ஸ் இருக்கிறதால நம்ம வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து டைவர்சிஃபைடாக தான் வைக்கணும்.
ஓ.
ஸ்டாக் மார்க்கெட் மட்டும் வைக்காமல் stock market and gold market, debt market எல்லாத்துலேயுமே இருக்கிறது தான் better. Mutual funds of course கண்டிப்பாக இருக்கலாம், டெட்டுலேயும் இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற அன்சர்டனிட்டிக்கு டெட் மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்னு தான் எனக்கும் தோணுது. நிறைய எக்ஸ்பர்டைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெட்டை வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லி ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க.
குளோபலி இப்படி ஒரு அன்சர்டனிட்டி நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவங்க எதை ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணணும் சார்?
இப்போ ரீட்டைல் ட்ரேடர்ஸ்னும் போது நம்ம வந்து முதல்ல இருந்த மாதிரி நம்ம மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணோமா, ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்தோமா, அந்த அந்த ஸ்டோரியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த ஸ்டோரியெல்லாம் இனிமேல் நடக்காது. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து முதல்ல வந்து நம்ம வந்து மேனிப்புலேட் பண்ணோன்னு நினைக்காம நம்ம வந்து நிறைய கற்றுக்கணும். Which means இப்போ வந்து நிறைய வந்து நம்ம வந்து பேப்பர்ஸ் ரீட் பண்ணோம், Results எந்தெந்த ஸ்டாக்கில் வந்து ரிசல்ட் எந்தெந்த டேட்டில் வருதுன்னு தெரியணும், அந்த கம்பெனி பற்றி கான்கால் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து கேட்கணும்.
Okay.
கான்கால் கேட்கும்போது என்ன ஆகும்னா நெக்ஸ்ட் இயர் அவங்களோட க்ரோத் எப்படி இருக்கும்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த க்ரோத்தை வச்சு இன்வெஸ்டார் உள்ளே வருவான். அந்த இன்வெஸ்டார் வரதுக்காக தான் அந்த கான்கால்லாம். ஸோ கான்கால் நிறைய போகும். அதுக்கப்புறம் நியூ ஆர்டர்ஸ் என்னென்ன எடுத்திருக்காங்க, ஆல்ரெடி இருந்த ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிருக்கா, எக்ஸிக்யூட் ஆகிட்டு சேல்ஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா, அதெல்லாம் பார்க்கணும். க்ரோத் ஹிஸ்ட்ரி எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் இனிமேல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுவும் வந்து நம்ம வந்து லாங் டேர்முக்கு பண்ணவே கூடாது, ஷார்ட் டேர்முக்கு தான் பண்ணணும். Long term not advisable. Short term பண்ணுறது வந்து நம்ம வந்து ஒரு டீசென்ட் ப்ராஃபிட்ன்றது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு கான் கால் இந்த மாதிரி ஒரு நல்ல நியூ ஆர்டர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் எடுத்தால் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. நான் ஸ்விங் ட்ரேட்னா ஒன் வீக்குக்கெல்லாம் சொல்ல, Three months வைக்கணும்.
Okay.
ஸோ த்ரீ மந்த்ஸ் வைக்கணும்னா அவங்க வந்து ஒரு அலோகேஷன் பண்ணணும். இப்போ ஒரு ஈக்விட்டிக்கு வந்து நான் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் அலோகேட் பண்ணுறேன்னா அந்த ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு அவங்க வந்து மூணாக பிரிச்சுட்டு இன்பிட்வீன் லெவல்ஸ்ன்ற மாதிரி அவங்க அனலைஸ் பண்ணணும். இன்பிட்வீன் லெவல்ஸ் அனலைஸ் பண்ணணும்னா அவங்க கண்டிப்பாக டெக்னிக்கல் தெரியணும். டெக்னிக்கல் மா இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க டெக்னிக்கல்லாம் ஒர்க் ஆகாது, டெக்னிக்கல்லாம் ஒர்க் ஆகாது. டெஃபினட்டாக டெக்னிக்கல் ஒர்க் ஆகாது. எங்கன்னா மேசிவ் நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன் வர்ற நேரத்தில் மட்டும்தான் டெக்னிக்கல் ஒர்க் ஆகுது. மற்றபடி டெக்னிக்கல் கண்டிப்பாக வேலை செய்யும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி result, con call, new orders எல்லாம் வச்சுட்டு இந்த ஸ்டாக் இப்போ நம்ம நிஃப்டி சொன்னோம் இல்லைங்களா, இந்த ரேஞ்சிலேருந்து இந்த ரேஞ்ச் போயிருக்கு, இதுக்கப்புறம் மேலே பணம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி பர்டிகுலர் ஸ்டாக்கை வந்து நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த ரேஞ்சிலேருந்து இந்த ரேஞ்ச் வர்ற வரைக்கும் நம்ம த்ரீ டைம்ஸ் அக்குமுலேட் பண்ண முடியுமா, அதுக்கு கீழே ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கணும். அப்போ ஆவரேஜ் ப்ரைஸ் குறைஞ்சிரும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பண்ண ப்ரைஸுக்கு வரும்போதே நம்ம ப்ராஃபிட்டுக்கு வந்துடுவோம். அதுக்கு மேலே மூவ் ஆகும்போது வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஐடியாஸை வந்து நிறைய டெவலப் பண்ணிட்டு தான் ரீட்டைலர்ஸ் வந்து இனிமேல் மார்க்கெட்டில் இருக்கணும். அப்படி இல்லாமல் நான் வந்து இன்றைக்கி காலையில் வந்தேன், நான் வந்து இந்த ஸ்டாக்கை வாங்கினேன் அந்த ஸ்டாக்கை வாங்கினேன்னா டெஃபினட்டாக வாங்குவோம், கீழே போயிடும், அப்புறம் கட் பண்ணுவோம், இதே தான் நடந்துகிட்ருக்கும். அண்டு எப்போவுமே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து டைட்டாக மெயின்டைன் பண்ணி ஆகணும் இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு. ஏன்னா வந்து கேபிட்டல் போயிடும் இல்லாட்டி. ஸோ ஸ்டாப் லாஸ்லேயே வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஸ்டாப் லாஸில் நிறைய பிரேக் அவுட்ஸு, வால்யூம்ஸு, ஆவரேஜஸ்ஸு இதெல்லாம் வந்து நிறைய பார்க்கணும். நம்ம நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கோம், weekly two hundred day moving average இந்த இடம் வந்தால் வந்து டெஃபினட்டாக ஒரு சப்போர்ட் எடுத்ததுன்னா பவுன்ஸ் பேக் கொடுக்கும். ஸோ இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் ஈஸியாக கிடைக்கும். அப்போ இப்போ வந்திருக்கிற கரெக்ஷனில் எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்குன்னா நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. நம்ம வியூ பண்ணால் தெரியும், நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எனி பிரேக் அவுட் கிடச்சதுனால அதில் வந்து ஸ்விங் ட்ரேடுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ நிறைய இப்போ இருக்கிற மார்க்கெட்டுக்கு வந்து நிறைய நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்ன் பண்ண முடியும், ஜாஸ்தியெல்லாம் கிடைக்காது. லாங் டேர்ம் அவாய்ட் பண்ணிட்டு ஷார்ட் டேர்ம் பண்ணுறது பெட்டர்.
அஹ் இந்த மாதிரி டைம்ல எனக்கு ட்ரேட் பண்ணவும் பயமா இருக்கு, இன்வெஸ்ட் பண்ணவும் பயமா இருக்கு. ஸோ என் பணத்தை நான் கேஷாவே வச்சுக்கிறேன் அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. அது கரெக்ட் தானா, இல்லை இப்போ தைரியமா மார்க்கெட்குள்ள வரலாமா சார்?
இல்லை, இப்போது நம்ம கேஷாக வைக்கக்கூடாது மேடம் எப்போவுமே.
ஓகே
ஏன்னா கேஷாக நம்ம பீரோவில் வச்சுருந்தா பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அடுத்த ஒரு வாரத்தில் நம்ம ஏதாவது வாங்கிடுவோம், இல்லாட்டி எதையாவது பண்ணிவிடுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினைப்போம், இல்லாட்டி ஒய்ஃப் ஏதாவது கிடைப்பாங்க கேட்பாங்க வாங்கி கொடுக்கலாம்னு நினைப்போம், இல்லாட்டி தேவையில்லாத பொருள்லாம் வாங்குவோம். ஸோ ஒரு ஒரு கேஷை வந்து நம்ம வந்து ரிசர்வ்ஸில் வைக்கணுன்றது ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் தான்.
ஓகே
இப்போ நம்ம ஒன் லேக் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசர்வ்ல வைக்கலாமே தவிர நம்ம ஒன் லேக்கேன்னு ரிசர்வ் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு.
ம்
ஸோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நம்ம எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ இப்போ இந்த மார்க்கெட்லலாம் எனக்கு பண்ண பயமாக இருக்குன்னா டெட் மார்க்கெட் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும். டெட் மார்க்கெட்டில் அவர் வந்து ரிஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி when compared to mutual ஃபண்டுக்கும்.
ஓகே ம்
அப்போ அவருக்கு என்ன ஆகும்னா சேஃப்டி ரிட்டர்ன், சும்மா வச்சுருந்தா ஒரு பைசாவும் கிடைக்காது. இந்த டெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் பர்சன்டேஜ் ஆவரேஜாக கிடைக்கும். கொஞ்சம் மார்க்கெட் ரொம்ப அன்சர்டனிட்டி போயிடுச்சுன்னா நைன் டு டென் பர்சன்ட் கூட கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து யோசனை பண்ணமே தவிர நம்ம கேஷாக வச்சுருந்தோம்னா நம்ம செலவு தான் ஆகுமே தவிர ஒன்றுமே பண்ண முடியாது.
Thank you sir.
Thank you madam.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.